இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா கேரளா அம்மா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இரண்டாம் பாகம் வீடியோ தாங்க. இந்த இரண்டாம் பாகம் வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்க வந்திருக்கிறேன். அந்த 3 பிரச்சனைகள் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எத்தனை நாளுக்கு நம்மளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்றத இந்த அம்மா நம்மளுக்கு சொல்கிறாங்க. அது நீங்கள் முழுசாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திருக்கோவிலூர் அப்படின்ற இடம் தான் இங்கே இருக்குது. இந்த திருக்கோவிலூர் எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலைக்கு பக்கமாக இருக்கும். இந்த பார்த்திங்கன்னா அந்த லொக்கேஷன் இடமும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அவங்களோட நம்பரும் பார்த்தீங்கன்னா ஹெட்லைனில் போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருக்கிறேன். அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்க்கலாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு முன்னாடி நோட்டீஸ்க்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடத்துக்கு நான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனைகள் சொல்லிட்டீங்க.
ஓகே.
இப்போ ரெண்டாவதுக்கு இதை குணப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன சோழிப்படி பார்ப்பீங்களா, அந்த மாதிரி எதாவது இருக்குதுங்களா?
ஜோலி போட்டு நம்ம பார்க்கலாமே. கருமாரி அம்மாவோட வாக்குறுதியாக இருக்க மக்களுக்கு எல்லாமே 2024 இந்த வருஷத்தில் நான் போடக்கூடிய பதிவு யூடியூப்பில் என் சார் அவர்களுக்கும் என் மேடம் என் குழந்தை அவர்களுக்கும் என்னுடைய ஆசிரியத்தை நிறுத்தி அதுபோல அவங்கள ஆயுதங்களை கட்டி கொடுத்து என்னோட அருள்வாக்கு மூலியமா என் கேரளா நான் பிறந்த அருள்வாக்கு மூலியமாக நான் இன்னைக்கு போட்டிருக்கும் பதிவு உலகமெல்லாம் பரவினால் பேரு புகழுகள்லாம் கிடைத்து வந்திருக்க சார் அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் என் குழந்தை பெண் குழந்தை வந்திருக்கிறவர்களுக்கும் என் ஆசிரியத்தை நினைச்சு நிற்கட்டும். அதுபோல் நாம் இன்னைக்கு கருமாரியை வணங்கி நம்ம இன்னைக்கு ஒரு சூழி நம்ம போடுறோம். இந்த சூழில வந்து நல்லதா கெட்டதா அப்படின்றத கருநாக நாகமாகப்பட்டது அவளே வாக்கு கொடுப்பா, அவளே சொல்லுவா. வாக்கு கொடு அம்மா தாயே, உன்னை வேண்டி கேட்குறாங்க, ஒரு உத்தரவு ஒன்று கொடுப்பாங்க. காலையில எங்க அம்மா கிட்ட நான் கேட்ட உத்தரவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 2024 நான் போடக்கூடிய பதிவு அம்மாவை உலகமெல்லாம் காட்டக்கூடிய முகத்தை, தாய் நீ வந்து எனக்கு வாக்கு கொடுக்கிறியா இல்ல தடை பண்ணி கொடுக்கிறியான்னு நான் கேட்டேன் காலையில. என் தாய் வந்து எனக்கு வாக்கு தான் கொடுத்து தவிர தடை பண்ணி கொடுக்கல. அதுபோல இப்பயும் உங்களுக்கு தடை பண்ணி கொடுக்கல, உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கு சார்.
சரிம்மா.
எங்க அம்மா வந்து உசுரோடு அவ இருக்கக்கூடியவ.
இவளோட நெஞ்சு மேல கைய வச்சு, மாறு மேல கைய வச்சு, கால் மேல கைய வச்சு, தலை மேல கைய வச்சு எந்த ஒரு காரணத்தை நீங்க வேண்டுனாலும் அந்த காரணம் நம்ம கண் மூடி கண் துறக்கிறதுக்குள்ளார 7 பொழுது 11 நாட்களுக்குள்ள 8 வாரத்துக்குள்ள முடிச்சு காட்டும். எங்க அம்மா அந்த சக்தி உள்ளவள். எங்க அம்மால வேண்டிட்டு போனவங்க அனைத்து பேருமே இன்னைக்கு உசுரோட இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி கோரிமூடு அனைத்து ஆஸ்பத்திரிலையும் வந்து தூக்கி போட்டுட்டாங்க. போனோம், எடுத்துட்டு போங்க வீட்டுக்குன்னு. மாங்கல்யத்தை வைத்துக்கிட்டு எனக்கு கதறி கதறி அழுதாங்க. ஏன் மாங்கல்யத்தை காப்பாத்துன்னு. மாங்கல்யத்தை காப்பாத்தி கொடுத்த, இங்கேயே உக்காந்து ஒத்த ரூபா வாங்காத காப்பாத்தி கொடுத்தேன். அதே மாதிரி அவங்க சீர் செய்ய வந்தாங்க எங்க அம்மாவுக்கு. எங்க அம்மாவுக்கு சீர் செய்துட்டு போனாங்க. எங்க அம்மா இத வரைக்கும் யாரையுமே துரோகம் நினைச்சது இல்லை. எங்க அம்மாளுக்கு கோயில் கட்ட மட்டும்தான் இன்னும் உத்தரவு எங்க அம்மா கொடுக்கல. அவ எந்த நாட்டுல கோயில் கட்டுறா, அவ எந்த நாட்டுல உக்காடுறா அப்படின்றது குறிக்கொண்டுதான் இருக்கா. ஆனா எந்த நேரத்தில் வெளியே விடுகிறா அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிக்க முடியுது. இந்த பதிவு வந்து அருமையான பதிவுன்றது கொடுத்திருக்கா வாக்கு. அதுபோல சார் அவர்களுக்கு இன்னும் முதற்கொண்டு ஒரு பேப்பர்ல எழுதி வைங்க, நோட்ல எழுதி வைங்க நான் பேசக்கூடிய வார்த்தைகளை. அவரு வனவாசம் பட்டு கஷ்டப்பட்டு சீரழிஞ்சு சிறப்பழிஞ்சு மன கஷ்டம், மனத்துன்பம், மனத்துயரம், தனி மரம் தனி காட்சி, தனி இலை தனி புத்தி, அப்படி இருந்ததுதான் இந்த பாலகன். இருக்கலாமா, ஓடலாமா, பறக்கலாமா, சொந்தம் என்ன, பெந்தம் என்ன, சாதி என்ன, சினம் என்ன, நரிகுற கூட்டத்தில் பிறந்து நான் ஏன் இந்த அநாத வேலையிலே வேஷத்தில் இருக்கிறோம்? மனசே நிம்மதியில துயரத்தில் இருக்கக்கூடிய பாலகன் இன்னைக்கு இதே சாமியம்மா எல்லைக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறானே, அவனோட மனசிலே நான் சொல்ல சொல்ல மன கஷ்டத்திலையும் அளவாஞ்சு கொண்டு இருக்கிறான். இதையே பாலகனை எத்தனையோ பேரு அடிச்சு போடலாமா, சூனி வைக்கலாமா, செய்வினைகளை செய்யலாமான்னு பெண்ணு ஆணு முத கொண்டு எவனை தூண்டி பார்த்தது. எவன் செய்யக்கூடிய தொழிலில் ஆப்பு வச்சவங்க 3 பேரு. அந்த 3 பேர் ஆப்பு வச்சாலும் இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலை நாம லட்சியத்துக்கு வரணும், கடைபிடிச்சு நிக்கணும், ஒத்த ரூபாயில இருந்து நம்ம கஷ்டப்பட்டால் காவனத்துல இருந்து உயர ஏறணும் அப்படின்றது எவனோட உள்ளம், நல்ல உள்ளம் படைச்சவன். இந்த உள்ளத்தால் வந்து இன்னைக்கு உசுரோட இருக்கிறான். இந்த உள்ளமே இல்லைன்னா எனக்கு உசுரே இல்லை.
இவன் மாண்டு போயிருந்தால் 7 வருஷம் 8 மாசம் முடிஞ்சிருக்கணும். கேட்டு பாருங்க.
ஆமாம்மா, கண்டிப்பா.
7 வருஷம் 8 மாசம் முடிஞ்சிருக்கணும்.
ம்.
தாயால் தொல்லைகள், பொறப்பால் தொல்லைகள், சொந்தத்தால் தொல்லைகள், யாராலையும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை வந்தான். ஒரு துணி எடுத்து பல துணி கசக்கி சித்தாடையில கட்டி வந்தவன் தான் இந்த பாலகன். இவனை வணங்காத சாமியும் இல்லை, கும்பிடாத தெய்வமும் இல்லை, என் குடும்பத்தை காப்பாத்து தாயின்னு கண்ணீர் விடாம நாளும் இல்லை.
ம்.
இன்னைக்கு படுத்தா கூட இவனுக்கு துறக்கம் இல்லை. இன்னைக்கு படுத்தா கூட பல வேதனைகள் இருக்கான். மலாந்து படுத்தால் பல வேதனை, குமரிது படுத்ததுனால் கண்ணீர், எந்திரிச்சு உக்காந்தா சோகம். ஏன் இந்த நிலைமை? விதி, கர்மா நாமல் அனுபவிக்கிறோம். நம்ம சுத்தியும் இருக்கக்கூடியவங்க ஜனம் நல்ல பால் என்ன நீ பானையை பிடிச்ச, ஆனா கெட்ட பானை என்ன வச்சா உனக்கு ஆப்பு. உயரையில் நீ ஏறன, செல்வங்கள் கையில இருந்துச்சு, செல்வாக்கு கையில் கிடைச்சிச்சு, ஒரு பெண்ணால் ஆதரிச்சு, ஒரு பெண்ணால் கைபிடிச்சு, ஒரு பெண்ணால் கூட்டு வந்து, ஒரு பெண்ணால் அனுப்பி வந்து, ஒரு பெண்ணால் வாழ்க்கை வந்து, இன்னைக்கு ரெண்டும் கலக்கப்படும். உண்மையா பொய்யா?
கரெக்டு.
உண்மைதான் சாமி.
உண்மை சொல்றேன்.
கலக்கப்படும்.
படு.
அப்ப கால் வயிறு நாம புல் வயிறு சாப்பிடலாம்னாலும் கா வயிறு சாப்பிடலாமே அப்படின்றதுதான் இந்த உள்ளம் நினப்பு.
ம். ம்.
இன்ன வரைக்கும் இந்த பாலகன் கையில யாராவது ஒரு தள்ளி கொடுப்பது உண்டா? கிள்ளி கொடுப்பது உண்டா? பண்டிகை டைமில் வாடா ஒருவேளை கறி சோறு சாப்பிடலான்னு சொல்றது உண்டா? வாடா நான் ஒரு முழ துணி எடுத்து கொடுக்கறேன்னு சொல்றது உண்டா? நீ போனடா உன் போக்கு, நீ படுற கஷ்டம். சாபம் முட்டவங்க தான் இருக்கிறாங்க, சாபம் விடாதவங்க உண்டா?
ஆமா.
இன்னைக்கு உங்களை பார்த்து புழைச்சி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்றது எண்ணங்களை குறி கொண்டு இருக்கக்கூடியவங்க தான் நிறைய பேர். அதையிலும் நீங்க மீண்டு வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கு. இந்த எல்லைக்கு வந்து நீங்க கால் வச்சிட்டீங்கல்ல,
ம்.
இப்ப நான் சொல்றேன், இந்த எல்லைக்கு வந்து கால் வச்சிட்டீங்கல்ல, இந்த எல்லையில இருந்து நீங்க நல்லபடியா வரலன்னா இந்த சாமியை மறுநோக்க சொல்லல.
ம். ம். ம்.
கண்டிப்பாங்கம்மா.
சவால். என் கையில் துட்டு காசு வாங்கினவே நீ கொடிய சபரி. பல பெண்களால துன்பத்தடைஞ்ச, பல பெண்களால கஷ்டத்தடைஞ்ச, அனைத்துமே இன்னோட உனக்கு ஓடி போகும்.
சரிங்கம்மா. இப்போ நான் எத்தனை நாளைக்கு நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படணும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமாம்மா?
உனக்கு 4 கிழமைகள் இதுக்கு மேல் கொண்டு படிப்படியா படிப்படியா உயர ஏறிட்டு தான் போவோம் தவிர கீழே இறங்குறதுக்கு இனிமேட்டுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம் சரிங்கம்மா.
7 மாதத்துக்கு பொறுத்துக்கோ.
ம்
7 மாதம்.
சரிங்கம்மா.
அந்த 7 மாதத்துக்குள்ள என் எல்லைக்கு நீ 7 தடவை வந்து போவ.
ம்
வழக்கம் நல்லா புரிஞ்சிக்கோ சாமி, வந்து போவ.
சரிங்க மாமி. இப்போ ஒன்றும் இல்லைம்மா. இப்போ வந்து நம்ம இப்போ 7 மாதத்துக்கு நான் வந்துட்டு போகணும் அப்படின்றீங்க. இப்போ அந்த 7 மாதத்துக்கு நான் உங்க என்னென்ன பரிகாரம் நான் செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்க பரவாயில்ல.
நீங்கள் பரிகாரங்களை என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்.
ஆ
பரிகாரம்ல இல்லைன்னா கூட நான் உங்களுக்கு விபூதி மடிச்சு கொடுத்தாவே போதும்.
போதும்.
ஓ.
சரி, ஓகேம்மா.